சித்தர் ஐயாவுக்கும் அகதீஸ்வரர் ஐயாவுக்கும் விஸ்மாவுத்தர் ஐயாவுக்கும் நான் சரணாகதி அடைகிறேன். ஐயா அகதீஸ் ஐயா, நீங்கள் என்னை வந்து அப்படியே தூக்கி, அப்படியே இரண்டு கைகாலையும் அப்படியே என்னை தூக்கி கொண்டு போய் ஒரு நந்தி கோயில் மாதிரி இருக்குது, அந்த நந்தி முன்னாடி என்னை உட்கார வைத்து, அதன் பிறகு நான் வந்து பார்க்கும்போது நீங்களும் வாலைச்சித்தர் ஐயாவும் அப்படியே சிரித்து கொண்டு எனக்கு காட்சி கொடுப்பது போல் எனக்கு கனவு.
இன்றைய தவநிலையில்
இன்று இல்லை, வீட்டில் போன வார வெள்ளிக்கிழமை காலை.
உயர்நிலை பேராற்றல்கள் வலம் வரும் சபையோடு இணைந்த இல் சபைகளும் பிரபஞ்ச மகாசபையே, அது தர்மயுக சபையே என்று அகத்தியன் உரைத்தோமே. அந்நிலைகளுக்குள்ளிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம். இல் சபைதனில் நற்சற்சங்க நிகழ்வு கண்டு ஏற்றம் கொண்டு ஒவ்வொரு இல் சபைகளிலும் நடைபெறுகின்ற ஒவ்வொரு நாளிகை பொழுதுகளிலும் அகத்தியன் ஆசி என்பது உள்ளூர நிறைந்து கொண்டிருக்கின்றது. சிவமகா வாலைச்சித்தனுடைய அருள் பிரவேசம் என்பது அங்கு சூட்சமமாய் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்கின்ற நிலைதனை தன்னுடைய சயனகால கனவு நிலைதனில் காட்சியாய் கண்ட சீடரே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
அற்புதங்கள் இது ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களில் ஒவ்வொரு நாளிகை பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் இச்சபைதனிலே சுற்றி வருகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட பெருமகா பர்வத நந்தியையும் கண்ட நீர் தன்னை கைதூக்கி சீராட்டி பாராட்டி இத்தகைய இகலோகத்தில் வலம் வர செய்து கொண்டிருப்பது ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச மகாசபையினுடைய கணங்கள் யாவுமே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கணங்களும் கணம் பொருந்திய சிவமகா வாலைச்சித்தனுடைய அனுக்கிரக ஆற்றலின் மூலமாக அவரவர்கள் இல்லங்களில் சென்று காட்சியாக உருவெடுத்து அமர்ந்திருக்கின்றது. உள்ளூர முதல் நிலையில் முழு நிலையில் சபைதனை உள்ளூர முதல் நிலையில் முழு நிலையாய் ஏற்றுக்கொண்ட சீடர்களின் இல்லங்கள் எல்லாம் இதுபோல் அற்புதமான காட்சிகளாய் வலம் வரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.